சார் இது வந்து பார்த்திங்கன்னா 33 சென்ட்டுங்க சார். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குறிச்சி பிரிவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த 33 சென்ட்டுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்டு 1.5 சொல்கிறாங்க. பாருங்க, இதுதான் வண்டி தடம். இந்த வண்டி தடம் பார்த்தீங்கன்னா 18 அடி வண்டி தடம். தார் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 அடிக்குள்ளேயே தார் ரோடு. இது வந்து முளியனூர் செல்லு வழியில் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் குறிச்சி பிரிவில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா 32 சென்ட்டுங்க. இது கரெக்டாக 32 சென்ட்டுங்க. இது பாருங்கள், பக்கத்தில் ஃபீல்டிங் எல்லாம் வேலையாக இருக்குது. இது அட்ஜாயிண்ட் பூமி தான். அருமையான இடங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 120 அடி ரோடு பேஸே இருக்குதுங்க. இதுக்கு 120 அடி இருக்குது. இது பக்கத்தில் எல்லாமே பாருங்கள், தூரமே வீடு, விவசாய தோட்டம் இருக்குது. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ஒரு பாம்பு சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சிறந்த இடம் இது. எல்லாமே பக்கத்தில் பார்த்திங்கன்னா கரும்பு எல்லாமே இருக்குங்க. தோட்டம் அருமையான தோட்டங்க. இந்த இடம் வந்து அருமையான இடம். 32 சென்ட் இருக்குதுங்க. இது பாம்பு சமைக்கிறதுக்கு அருமையான இடங்க. வீடு கட்டி வாடகைக்கு விடலாம். அந்த மாதிரி இடமும் இது அமைஞ்ச சூப்பரான இடம். அதை பாருங்கள், இது வந்து வீடு கட்டி வாடகைக்கு தான் விட்ருக்காங்க. இந்த வீடு எல்லாத்துக்குமே ஏற்ற இடம். இது பார்த்திங்கன்னா சென்ட்டு வந்து 1.5 சொல்கிறாங்க. எதை பார்ட்டிகிட்ட உட்காந்து பேசணும்னா கொஞ்சம் குறையும், பேசிக்கலாம் வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த ஸ்க்ரீன் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. சார் இந்த ரோடு பார்த்திங்கன்னா அந்தியூர் டு அம்மாப்பேட்டை போகிற ரோடுங்க சார். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் சார். இதுதான் மெயின் ரோடுங்க. இதில் நாம் போனது இப்போ கட் ரோட்டில் வந்து நிற்கிறோங்க சார். இதுதான் மெயின் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் வருங்க. 1.5 கிலோமீட்டர் வராது, கம்மியாக தான் வருங்க சார்.
4 கிலோமீட்டர், அரை கிலோமீட்டர்.
பார்த்தீங்கன்னா அருமையான இடம் சார் இது. பாம்போஸ்க்கு இது எல்லாமே அமைக்கலாம். வாங்க பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி, வணக்கம்.